விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் சுகத் திலகரத்னவினால் விளையாட்டு கட்டட தொகுதி திறந்து வைக்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்வில் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்லசாமி திலகநாதன், வவுனியா மாவட்ட அரசாங்க அதிபர் சரத்சந்திர உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். வவுனியா ஓமந்தையில் இந்த சர்வதேச தரத்திலான விளையாட்டு கட்டட தொகுதி நானூறு மில்லியன் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது.
විශේෂයෙන් ගත්තොත් දෙදහස් විසිතුන දෙදහස් විසිහතර
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் நடைபெற்ற தேசிய விளையாட்டு விழாவில் வடமாகாணம் எட்டு பதக்கங்களை மாத்திரமே வென்றுள்ளது. நாங்கள் உங்களுக்கு வழங்கும் இந்த வசதிகளுடன் நீங்கள் இந்த வருடம் மற்றும் அடுத்தடுத்த வருடங்களில் அதிக பதக்கங்களை வென்றெடுக்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். வடமாகாணத்தை பொறுத்த அளவில் விசேடமாக இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்திய நாகலிங்கம், எதிரிவீரசிங்கம் போன்றவர்களை நினைவுபடுத்த வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டுகளில் ஆசியாவில் தங்கம் மற்றும் வெள்ளிப் பதக்கங்களை வென்ற ஒரு வீரர் அவர். அத்துடன் ஒலிம்பிக் போட்டிகளில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி சென்ற ஒருவர். அவ்வாறான நிலைக்கு இங்குள்ள வீரர்களை கொண்டு செல்வதே எங்களுடைய எதிர்பார்ப்பு. அத்துடன் விளையாட்டுத்துறையை ஊக்குவிப்பதற்கு இந்த பகுதிகளில் உள்ள பயிற்றுவிப்பாளர்கள், பாடசாலைகளில் உள்ள விளையாட்டு பிரிவுக்கு பொறுப்பான ஆசிரியர்கள் போன்றோருக்கும் பொறுப்பு உள்ளது. முறையாக பயன்படுத்த தெரியாவிட்டால் வளங்களை வழங்குவது மாத்திரம் போதுமானதாக அமையாது. அனைவரும் இந்த வளங்களை முழுமையாக பயன்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
මේ සම්පත් උපරිම ප්‍රයෝජනයට ගන්න කියන ඉල්ලීම.